அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு டிசம்பர் பதினஞ்சாம் தேதியிலேருந்து டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் உள்ள இந்த வார பலன்கள் பார்த்தோம்னா, உங்களுக்கு திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை இந்த மூணு நாளும் கொஞ்சம் சோர்வுகள் இருக்கும். செய்கிற காரியங்கள் எல்லாம் ஒரே தடங்கள் இருக்கும். அடுத்து என்ன செய்யறன்ற ஒரு குழப்பங்கள் இருக்கும். உடல்நிலையிலையும் ஏதாவது ஜலதோஷம் இது மாதிரி சின்ன சின்ன கோளாறுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. அந்த மூணு நாள் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது நல்லது. நீங்கள் வியாழன் வெள்ளி இந்த ரெண்டு நாளும் உங்களுடைய காரியங்கள் எல்லாமே சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கு உங்களுடைய சகோதரர்களுடைய உதவி கிடைக்கும், கூட பிறந்தவங்களுடைய உதவி கிடைக்கும். எல்லா காரியங்களும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கு எல்லாரும் உதவி பண்ணுறதுக்கும் தயாராக இருப்பாங்க. திரும்ப சனி ஞாயிறு இந்த ரெண்டு நாளும் மனசில் இனம் புரியாத கவலைகள் இருக்கும். குடும்ப சம்பந்தமான கவலைகள் இருக்கும். பட் பொதுவாக வந்து இந்த வாரத்தை பொறுத்தளவில் நீங்கள் வந்து சூரிய பகவானை வணங்குறது உங்களுக்கு மிக மிக நல்ல பலன்களை தேடி கொண்டு வந்து கொடுக்கும். இந்த வாரத்தை பொறுத்தளவு திங்கள், செவ்வாய், புதன் அந்த அளவு சரியா இல்லை. வியாழன் வெள்ளி நல்லா இருக்கு. சனி ஞாயிறு நீங்கள் முக்கியமாக சூரிய பகவானை வணங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. நவக்கிரகங்களையும் வணங்கிக்கலாம். நன்றி.